அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற நல்லடியாருடைய பன்னிரண்டு வகையான பண்புகளை பற்றி அல்லாஹு தாலா தன் திருமறையிலே சூரத்து ஃபுர்கான் என்ற இருபத்தி ஐந்தாவது சூறாவினுடைய கடைசியிலே அல்லாஹ் கூறுகின்றார். அதிலே இதற்கு முன்னால் கடந்த ஆறு தினங்களிலே ஆறு நற்பண்புகளை நாம் அறிந்திருக்கின்றோம். நற்பண்பாக அல்லாஹ் கூறுகிறார், வலா யக்துலூன நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில்ஹக். தகுந்த காரணமின்றி கொலை செய்ய மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். தகுந்த காரணமின்றி எந்த மனிதரையும் கொலை செய்ய மாட்டார் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். இது நல்லடியாருடைய அடையாளம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அன்பிற்கினியவர்களே, காரணமின்றி கொலை செய்ய மாட்டார்கள் என்றால் ஒரு முஸ்லிமை கொலை செய்வதற்கு என்ன காரணம் இருக்கிறது என்ற கேள்வி நமக்கு ஏற்படுகின்றது. அதற்கு அறிஞர் பெருமக்கள் எழுதுகின்றார்கள், ஒரு முஸ்லிம் கொலை செய்யப்படுவதற்கு நான்கு காரணங்கள் இருக்கின்றன. இந்த நான்கு காரணத்துக்காக மட்டுமே ஒரு மோமினை, ஒரு முஸ்லிமை கொலை செய்யலாம். முதலாவதாக அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே இரண்டாவது சூறாவினுடைய நூற்றி தொண்ணூத்தி ஓராவது வசனத்திலே கூறுகிறார், வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல். குழப்பத்தை உண்டாக்குவது கொலையை விட கொடிய குற்றம் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். இந்த வசனத்தினுடைய அடிப்படையில அறிஞர் பெருமக்கள் ஒரு செய்தி கூறுகிறார்கள், ஒரு மனிதனின் மூலமாக குழப்பம் ஏற்பட்டு சமுதாயத்திற்கு மத்தியிலே பிளவுகளும் பிரச்சனைகளும் ஏற்படும் என்றால் அவனை கொலை செய்வதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. இந்த சமுதாயத்தை பாதுகாப்பதற்காக அவனை கொலை செய்வதற்கு அனுமதி இருக்கிறது. ஒன்று.
இன்னும் மூன்று காரணத்தை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படையாகவே சொன்னார். அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரி ஷரீஃபினுடைய ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. ஒரு முஸ்லிமுடைய உயிர் லா யஹில்லு தம்மு இம்ரை முஸ்லிமி, ஒரு முஸ்லிமான மனிதனுடைய ரத்தம் இந்த மூன்று காரணத்துக்காக வேண்டிய தவிர ஹலாலாக இல்லை. இப்ப மூன்று காரணத்துக்காக கொலை செய்வதாக பெருமானார் சொன்னார். அதுல முதலாவதாக பெருமானார் சொன்னாங்க, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அநியாயமாக கொலை செய்து விட்டார். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை கொலை செய்து விட்டார், எந்த வகையான காரணமும் இல்லாமல் கொலை செய்து விட்டார் என்றால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு மூன்றிலே ஒன்றுக்கு உரிமை இருக்கிறது. ஒன்று, அவர்கள் பலிக்கு பலியாக பதிலுக்கு பதிலாக கொலை செய்ய விரும்பினால் என்ன செய்ய வேண்டும்? கொலை செய்தவனை கொலை செய்ய வேண்டும். இரண்டாவது ஆப்ஷன், அல்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருக்கு என்ன இருக்கிறது என்றால் நஷ்ட ஈடை பெற்றுக்கொண்டு விட்டு விடுவதற்கும் அனுமதி இருக்கிறது. மூன்றாவது என்னவென்றால் அவங்க என்ன செய்யலாம்? மன்னித்து விட்டு விடலாம். ஏதோ தெரியாம செஞ்சுதான் போடா அப்படின்னு மன்னித்து விடலாம். சரி சரியா, இந்த மூணு ஆப்ஷன் இருக்கு. பெருமானார் இந்த ஹதீஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்து விட்டார், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை கொலை செய்து விட்டார், பாதிக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட உரிமை உரிமையாளர்கள், வாரிசுதாரர்கள் பலிக்கு பலி வாங்க வேண்டும் என்பதாக சொன்னால் அது இஸ்லாமிய நாடாக இருக்கும் பட்சத்திலே பலிக்கு பதிலாக பலிக்கு பலியாக என்ன செய்யலாம்? அவனை கொலை செய்யலாம். இரண்டாவது பெருமானார் சொன்னாங்க, திருமணம் செய்ததற்கு பிறகு திருமணமானவள் தகாத உறவு கொண்டார், ஜினா செய்தாள், இவனை என்ன செய்வதை கொலை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறார். ரஜினி என்பதாக சொல்வார், கல்லால் அடித்து கொலை செய்வதற்கு அனுமதி இருக்கிறார். குர்ஆனை பொறுத்தவரை அதாவது நசுகுரே சட்டமாக சொல்வார். குர்ஆனை பொறுத்தவரை சில வசனங்கள் இருக்கிறது, அது வசனங்களும் இருக்கும் சட்டங்களும் இருக்கிறது, அது வசனங்களும் இருக்கும் சட்டங்களும் இருக்கும். இப்படி ஒன்று. இரண்டாவதாக அந்த வசனம் இருக்காது, அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைத்திருப்பார். பிறகு அந்த வசனங்கள் எடுக்கப்பட்டிருக்கும், சட்டம் அமுலிலே இருக்கும். அதான் இந்த ஆயத்தில் அஷ்ஷேகு வஷ்ஷேகத்து இதா ஸனயா ஃபர்ஜுமுஹுமா, திருமணமான ஆணோ பெண்ணோ தகாத உறவு கொண்டால் அவரை கல்லாண்டிக்கு கொலை செய்யுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார். அந்த குர்ஆனில் அந்த ஆயத்திலே தவிர சட்டம் இருக்கின்றது. மூன்றாவது ஒரு சட்டம் இருக்கும் என்னவென்றால், இந்த குர்ஆனுடைய ஆயத்தை ஓதுவோம், ஆனா சட்டம் அமுலிலே இருக்காது. அப்ப இருக்கு, அதெல்லாம் பெருமானாருடைய காலத்தோடு முடிந்து விட்டது, இனிமேல் யாரும் செய்ய முடியாது. அதான் ஆயத்தில் வந்து சொன்னால் அல்லாஹ் சொல்லுவான், வ அலல்லதீன யுதீகுன ஃபித்யத்து தஆம் மிஸ்கீன். ஒரு மனிதனுடைய ரமலானுடைய காலத்திலே நோன்பு வைப்பதற்கு ஒருவருக்கு சக்தி இருக்குமானால் அவர் ஒரு நோன்புக்கு பகரமாக ஒரு நஷ்டஈடு கொடுக்கலாம், ஒரு ஏழைக்கு உணவளிக்கலாம், விவாஹாக தாலா கூறுவார். இது ஆயத்திருக்கிறது, சட்டம் இல்லை. அப்படி என்ன என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு விளங்குறதுக்காக சொல்றேன். அப்படின்னா என்னன்னா, ஆரம்ப காலத்து அல்லாஹு தஆலா இரண்டு விதங்களுக்கு, இரண்டு விஷயங்களுக்கு அல்லாஹு தஆலா அனுமதி கொடுத்தார். என்னன்னா, ஒருத்தருக்கு நோன்பு வைக்க சக்தி இருக்குது, நோன்பு வைக்க சக்தி இருக்குது, அவர் என்ன செய்யலாம்? நோன்பு வைக்கவும் செய்யலாம், இல்லைன்னா ஒரு நோன்புக்கு பாகமா ஒரு ஏழைக்கு உணவளிக்கவும் செய்யலாம் என்ற ஆரம்பத்தை அல்லாஹு தஆலா சலுகையாக கொடுத்திருந்தான். ஏன்னா எடுத்தவனை கடமையாக்கிட முடியாது, அதனால அல்லாஹு தஆலா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் கடமையாக்கினான். ஆரம்பத்தில் இப்படி இருந்தது. பிறகு அல்லாஹு தஆலா செய்து விட்டார், நீங்க யார் ரமலானுடைய வாரத்தை பெற்றுக் கொண்டால் அவன் Shahid மின்கும் ஷஹர பரிசுமுஹு, ரமலானுடைய மாதம் வந்து விட்டால் எல்லா நோம்பிக்கணும் அல்லாஹு தஆலா சொல்லிவிடுவார். சரி, என்ன சொல்றேன்னா, இந்த ஒரு திருமணமானவன், கணவ திருமண திருமணமானவன் ஆணோ பெண்ணோ என்ன செய்கிறார், தகாத உறவு கொண்டார், இஸ்லாமிய நாடாக இருக்கும் பட்சத்திலே அந்த குற்றங்கள் சாட்சிகளோடு நிரூபிக்கப்பட்டால் அவனை கொலை செய்வதற்கு அனுமதி இருக்கிறார். மூன்றாவதாக, ஒருவன் ஈமானை விட்டும் வெளியேறிவிட்டால், ஒரு முர்த்தத் மதம் மாறிவிட்டால், அது இஸ்லாமிய நாடாக இருந்தால் அவனை கொலை செய்வதற்கு அனுமதி இருக்கிறார். சரியா? நம்ம மொத்தம் நாலு காரணம் சொல்லிட்டோம். குர்ஆனுடைய வசனத்தின் அடிப்படையிலே என்ன செய்யறது? குழப்பவாதிகளை கொலை செய்யலாம். இந்த ஹதீஸின் அடிப்படையிலே ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை கொலை செய்துவிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தார் பழிக்கு பலியை விரும்பினால் கொலை செய்யலாம். அதுபோன்று திருமண மாணவர்கள் தகாத உறவு கொண்டால் அது ஆணோ பெண்ணோ அவனை கொலை செய்யலாம். மதம் மாறிவிட்டால் இஸ்லாமிய நாடாக இருக்கும் பட்சத்தில் என்ன செய்யலாம்? கொலை செய்யலாம். அப்ப தகுந்த காரணமின்றி கொலை செய்யக்கூடாததா ஒரு முஸ்லீம் கொலை செய்யப்படுவதற்கு இந்த நான்கு காரணங்களில் ஏதேனும் ஒரு காரணத்தை கொண்டு மட்டுமே கொலை செய்ய முடியும் என்பதை போல் செய்யும். அதே நேரத்திலே ஒரு மூமினை ஒருவன் தவறுதலாக கொலை செய்து விட்டார், வேணும்னு கொலை செய்யல, தவறுதலாக கொலை செய்து விட்டால் அதற்கு கூட பரிகாரத்தை மாற்ற போடுகிறது. ஏதாவது தவறுதலாக செஞ்சா அப்படின்னு விட்டு விட முடியாது. உதாரணமா என்ன செய்யலாம்? ஏதோ ஒரு செய்யலாம், ஒரு கல்லெடுத்து ஓங்கி எறிகிறான். யாரு? ஒரு நாயை எறிகிறான். அது என்ன செய்ய, அந்த நேரத்துல ஒரு தேவையான கூட்டு போயிட்டான். இந்த கல்லை அடிபட்டதுல என்ன செய்யறான்? அடிபட்ட மூத்தா போயிட்டான். இது தவறுதலாக நடந்த கொலை. இந்த கொலைக்கு கூட மாற்றம் பரிகாரத்தை கூறுகின்றது. அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே நான்காவது சூறாவுடைய தொண்ணூத்தி இரண்டாவது சூரத்தில் அல்லாஹ் சொல்வான், வமன் கத்தல வமன் கத்தல மூமினல் ஹத்தான் ஃபதஹரீர் ரகபத்தி வதியத்துல் முஸல்லமத்தி லிஆஹிலிஹி. ஒரு மூமினை தவறுதலாக கொலை செய்துவிட்டால் ஃபதஹரீர் ரகபத்தி மூமினா, ஒரு மூமினான அடிமை உரிமை விட வேண்டும், அதற்கு பதிலாக நஷ்ட ஈடை அந்த வாரிசுக்கு கூட கொடுக்க வேண்டும் அல்லாஹ் தஆலா கூறுகிறார்.
கொலை செய்ய முடியாது. ஒரு கொலை ஏற்பட்டு விட்டாலும் கூட ஒரு அடிமை உரிமையிட வேண்டும். அது மட்டுமல்ல, அதற்கு நஷ்டேரும் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அதே நேரத்திலே ஒரு மூமின் இன்னொரு மூமினை வேண்டுமென்றே கொலை செய்துவிட்டால் அவன் நிரந்தர நரகவாதி என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அல்லாஹ் தன் திருமலை கூறுகிறார், நாலாவது சூறாவுடைய தொண்ணூத்தி மூன்றாவது வசனத்திலே கூறுகிறார், வமன் யக்துல் மூமின முத்தஅம்மிதன் ஃபஜஸாஉஹு ஜஹன்னம் காலிதன் ஃபீஹா. ஒரு மூமின் இன்னொரு மூமினை வேண்டும் என்றே கொலை செய்துவிட்டால் அவன் நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார். அவனுக்கு கூடி நரகம் அதில் நிரந்தரமாக இருப்பார். வகதிபல்லாஹு அலைஹி, அல்லாஹ் அவன் மீது கோபப்படுகின்றார். வலஅனஹு, அல்லாஹ் அவனை சபிக்கின்றான். வஅத்தலஹு அஸாபன் அதீமா, அவனுக்கு கடினமான தண்டனை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அப்ப ஒரு மூமின் இன்னொரு மூமினை அநியாயமாக வேண்டும் என்று கொலை செய்வதை மார்க்கம் தடை செய்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஒரு அறியாமையிலே நடந்த கொலையை கூட பெருமானார் கண்டித்தார். நான் முதல்ல சொல்றது தவறுதல், சரியா? வேணும்னு செய்யக்கூடாது சொல்லிட்டேன். அறியாமையிலே செய்த ஒரு தவறை கூட பெருமானார் கண்டித்தார். ஒரு அறியாமையிலே ஒரு ஒருவரை கொலை செய்ய கூட பெருமானார் கண்டித்தார். நான் அந்த வரலாறு சொல்லியிருக்கேன். உசாமத்து செய்தில்லா புத்தாரு என்ன செய்வாங்க, போர்ல கைமாற்றவங்களுக்கு கொலை செய்வாங்க. இந்த வரலாறு சொல்லியிருக்கு, நேரம் ஆயிடுச்சு. ஒருத்தர் செய்வான், அதாவது ஒரு எதிரி படையில இருப்பான். ஒரு எதிரி படையில இருந்து என்ன செய்வான், நிறைய முஸ்லீம்களை கொலை செய்வான். கடைசி செய்வாங்க, அவன் நேருக்கு நேராக என்ன செய்ய முடியாது, கொலை செய்ய முடியாது. கடைசி உசாமத்து என்ன செய்தா அப்படியே மறைவா போய் டக்குன்னு அவன் முன்னார வாழ வரைக்கும் அவன் களிமா சொல்லுவான். டக்குன்னு அவனு கொலை பண்ணி விடுவான். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து இந்த செய்தியை சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஏன் கொலை செஞ்சார், களிமா சொன்னோன்னு ஏன் கொலை செஞ்சார்? அப்ப சொல்லுவாங்க, அவன் என்னை விட்டு தப்பிப்பதற்காக தான் களிமா சொன்னான். அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஹல்லா ஷக்கத்த கல்பகு, அவருடைய இதயத்தை திறந்து பார்த்தாயா, களிமா சொல்லிட்டவ நீ விட்டுறணும். அந்த விட அவர் அப்படி தப்பிப்பதற்காக சொன்னாலும் பரவாயில்லை, களிமா சொன்னவரை ஏன் கொலை செய்தார்கள் கேட்பான். அவ அறியாமையில என்ன செய்வாங்க, கொலை செய்து கூட பெருமானார் கண்டித்தார். இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதனை கொலை செய்வது மட்டுமல்ல, ஒரு உயிரினத்தை கூட அநியாயமாக கொலை செய்வதை தடுக்கின்ற மார்க்கம் தான் இஸ்லாம். இந்த இஸ்லாம் என்பது தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை தூண்டக்கூடிய மார்க்கம் அல்ல. இஸ்லாமிய போர்வையிலே சில தவ சில மக்கள் செய்கிறார்கள், சரியான மார்க்கத்தை புரியாதவர்கள் செய்கிறார்கள். அதற்காக இஸ்லாம் அப்படி அல்ல. அதற்காக இஸ்லாத்தை குறை சொல்ல முடியாது. நன்கு படித்த நடுநிலையாக அதை சொல்லத்தான் செய்வார்கள். எல்லா மதத்திலையுமே அப்படிப்பட்ட தீவிரவாதிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் களையப்பட வேண்டும் என்பதை மாற்று கருத்தில்லை. அவர்கள் செய்ய வேண்டும், பழிவாங்கப்பட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அதற்காவது ஒரு மதத்தை ஒரு மார்க்கத்தை குறை சொல்ல முடியாது. இஸ்லாம் எவ்வளவு தூய்மையான மார்க்கம் என்று சொன்னால் ஒரு மனிதனை மட்டுமல்ல, ஒரு உயிரினத்தை கூட கொலை செய்வதை அது இறந்து போவதற்கு காரணமாக இருப்பதை கூட மார்க்கம் தடை செய்கின்றது. நம்ம கொலை செய்யணுங்கிறதுல அது இறந்து போவதற்கு இவர் காரணமாக இருந்தால் அதை கூட மார்க்கம் தடை செய்கிறது. ஹதீஸ் ஷரீஃபிலே ஒரு செய்தி வருகிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், புகாரி ஷரீஃபினுடைய மூவாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டாவது ஹதீஸாக வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஹலத் இம்ராத்துன் நார ஃபி ஹிர்ரத்தி ரபதத்ஹா ஃபலம் யுத்தியமு சொல்லுவாங்க, ஃபலம் யுத்தீமுஹா ஃபலம் யதாஹா. ஒரு பெண்மணி நரகம் சென்றார் ஒரு பூனையின் காரணத்தினால். ஒரு பெண்மணி நரகம் சென்றார் பூனையின் காரணமாக. ஏன் தெரியுமா? அவள் வளர்த்த அந்த பூனைக்கு அவளும் உணவு கொடுக்கவில்லை, வெளியிலே சென்று புழு பூச்சிகளை தேடிக் கொள்வதற்கு அவள் விட்டுவிடவும் இல்லை. அப்படின்னா என்ன, அதை கட்டி போட்டான். அவள் வளர்த்த ஒரு பூனையை அவள் கட்டி போட்டால் அதுக்கு உணவு கொடுக்கவில்லை, வெளியிலே சென்று சென்று உணவை தேடுவதற்கு அதுக்கான வாய்ப்பை கொடுக்கவில்லை. அந்த பூனை பசியினால் இறந்து போனது. இந்த பெண்மணி நரகம் சென்றார் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, பூனை மட்டுமல்ல, ஒரு சிட்டுக்குருவியை கூட ஒருவன் அநியாயமாக கொலை செய்வதை மார்க்கம் தடை செய்கின்றது. ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, நசை என்ற கிதாபினுடைய நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அப்துல்லா பின் அம்ர் அறிவிக்க பெருமானார் சொல்வாங்க, மன் கத்தல உஸ்பூரன் ஃபமா ஃபௌகஹா பிகைரி ஹக்கிஹா. எந்த வகையான காரணமும் இல்லாமல் நோக்கமும் இல்லாமல் ஒருவர் ஒரு சிட்டுக்குருவியையோ அல்லது அதை விட மேலாக இருப்பதையோ அதை விட பெரியதையோ ஒருவன் கொலை செய்தால் சாலல்லாஹு அன் கத்லிஹா, அதனுடைய கொலையை பற்றி அல்லாஹ் மறுமையிலே கேட்பான் வா பெருமானா சொன்னார். சஹாபாக்கள் கேட்பார், அல்லாஹ்வுடைய தூதரே, அதனுடைய கடமை என்ன என்ன என்பது, அவனா ஹக்குவா, அதனுடைய கடமை என்ன என்ன என்பார். பெருமானா சொல்லுவாங்க, அதை அறுத்து உண்பதுதான் அதனுடைய கடமை என்பதாக சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எதை அறுத்து உண்பதற்கு மார்க்கம் அனுமதித்திருக்கின்றதோ அதை அறுத்து உண்பதற்காக மட்டுமே கொலை செய்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. அது அல்லாமல் ஒரு சிட்டுக்குருவியை கூட ஒருவன் வெறும் எந்த காரணம் இல்லாமல் கொலை செய்தால் மறுமையிலே அதை பற்றி அல்லாஹ் கேட்பான் பாம் பெருமானா சொல்வார். மார்க்கம் எந்த அளவுக்கு கூறுகிறது என்று சொன்னால், ஒரு உயிரினத்தை எந்த அளவுக்கு மதிக்க வேண்டும், உணவுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். பெருமானார் சொல்வாங்க, ஒரு ஆட்டை நீங்கள் அறுக்கிற நேரத்திலே கூட மற்றொரு ஆட்டுக்கு முன்னால் அறுக்காதீர்கள் பெருமானார் சொல்வாங்க. ஒரு ஆடு அறுக்கையில கூட நம்ம வந்து குர்பானி சமயத்துல கூட நம்ம அது கிட்ட வருஷம் வருஷம் சொல்லத்தான் செய்யறோம். என்ன செய்யறது, ரெண்டு ஆடு இருக்கு அப்படின்னா ஒரு ஆட்டு முன்னாலே ஒரு ஆடு அறுக்கு, ஆனா ஆடு அப்படியே பார்த்துட்டே இருக்கு, பயந்து போய் பார்த்துட்டு. இதை கூட மார்க்கம் தடை செய்கின்றது. ஒரு ஆட்டுக்கு முன்னால் இன்னொரு ஆட்டை அறுக்காத என்பதாக மார்க்கம் கூறுகிறது பெருமானார் சொல்வார். பெருமானார் இப்படி சொல்லுவாங்க, என்ன செய்வார், ஒரு சாஹிப் செய்வாரு, ஒரு கூர்மையற்ற ஒரு கத்தியை வச்சு ஒரு ஆடு அறுத்துட்டே இருப்பார். பெருமானார் சொன்னார்கள், அதை நீ பல கொலை செய்து விட்டாய் வாக சொன்னார்.
பல கொலை செய்து விட்டார், என்ன சித்திரவதை செய்து விட்டார்னு சொல்லுவாங்க. அறுக்க நேரத்திலே கூட கூர்மையான கத்தியை கொண்டு அறுக்கிறவார் மார்க்கம் கூறுகின்றது. அதே மாதிரி பெருமாள் ஒரு சிவா ஒரு பிரயாணத்துல இருப்பாங்க. பிரயாணத்துல கிணத்து ஒருத்தர் தங்கியிருப்பாங்க. அங்கே பார்த்தா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு எறும்பு புற்று அது வந்து என்ன செய்யறது, தீயிட்டு எரிக்கப்பட்டிருக்கும். பெருமானார் செஞ்சார் கேட்டாங்க, நீ யார் செய்தீர்களா? ஒருத்தர் சொன்னார், நான் தான் செய்தேன்பா. ஏன் செய்யார்? இல்ல இல்ல அது வந்து கரிச்சிருக்கும். பெருமானார் சொல்லுவாங்க, நெருப்பை கொண்டு தண்டிப்பதற்கு அல்லாஹ்வை தவிர யாருக்கும் அதிகாரம் இல்லை என்று அல்லாஹ் சொன்னார். ஒரு எறும்பு புற்றுக்கு கூட நெருப்பை போய் மாற்றம் தடை செய்வதனால என்ன அப்படின்னா, வாழும் காலத்திலேயே எந்த உயிருக்கும் என்ன செய்யக்கூடாது, தீங்கிழைக்க கூடாது. அப்படிப்பட்டவன் தான் மூமின் வாக்கு மார்க்கம் கூறுகிறது. தாகமாக இருந்த தண்ணீருக்கு ஒரு தேசி உணவு தண்ணீரை கொடுத்த கமிசு தெரியும் கொடுத்ததற்காக பெருமானார் சொல்வாங்க, அல்லாஹு தஆலா தௌபாவின் பாக்கியத்தை கொடுத்தவர் என்ன செய்வா, சொர்க்கத்தை நசீபாக்கிறான் அல்லாஹு தஆலா கூறுவார். அல்லாஹ் தன் திருமறையிலே ஐந்தாவது சூறாவுடைய முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலே கூறுகிறார், ஒமன் அஹீத் கஅன்னமா அஹ்யன் நாஸ் ஜமீயா. ஒரு உயிரை ஒருவர் உயிராக்கினார். ஒரு மனிதன் என்ன செய்கிறார், ஒரு மனிதனுக்கு என்ன செய்தார், உயிராக்கினார். அவன் இறந்து போக கிடக்கிறான், அவனுக்கு ஹயாத்தை கொடுத்தான் என்று சொன்னார், அவரை காப்பாற்றினான் என்று சொன்னார். ஒரு மனித சமுதாயத்தை காப்பாற்றி நன்மை என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்தால் இந்த உலகத்தை அழித்த குற்றம் அவருக்கு ஏற்படுவது அல்லாஹ் தஆலா கூறுகிறார். வாழும் காலத்திலேயே எல்லா உயிரினங்கள் மீது அன்பும் அன்பும் கருணையும் பரிவும் காண்பிக்க மக்களாக நாம் ஆக்குவானா. சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.